வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜேஸ் நவீன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 சிறப்பாக அமைய இறைவனை வேண்டிக்கிறேன். சரி, ஓகே. இன்றைக்கி சூப்பர் ஸ்டாருடைய அந்த வித்தியாசமான ஒரு விஷஸ் வந்து ட்விட்டரில் பயங்கர ட்ரெண்டிங்கு. எப்பயுமே சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயருக்கு, தீபாவளி, பொங்கல்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த நாளுக்கான இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொல்லி ட்வீட் போடுவாப்பில். இந்த தடவை பார்த்திங்கன்னா ஒரு சினிமா கிளிப்பிங், முத்து படத்தில் அவர் குதிரையில் போயிட்டு இருக்கும்போது மீனா கேட்பாங்கல்ல, நீ போகிற ரூட்டு சரிதானே அப்படின்னு. உடனே சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், யாருக்கு தெரியும், அந்த சாமி மேலே பாரத்தை போட்டு சிவான்னு சொல்லி போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வரும். அந்த கிளிப்பிங்கை தூக்கி ட்விட்டரில் போட்டிருக்காப்புல இன்றைக்கி. ஸோ அது பயங்கரமான வைரல், எல்லாராலையும் கவனிக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரிலாம் ரஜினி சார் விஷ் பண்ண மாட்டார், இன்றைக்கி வந்து பயங்கரமாக வித்தியாசமாலாம் யோசிச்சிருக்காரு சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் சொல்லி நிறையா பேர் அதை எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அவர் போட்ட கொஞ்ச நேரத்துலேயே pradeep ranganathan பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருடைய டியூட் படத்தில் வர்ற கிளிப்பிங்கை தூக்கி கட் பண்ணி அவரும் 2026 நியூ இயர் விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியின் இடத்தை பிடிக்கிறதுக்கு முதல்ல vijay, அப்புறம் அஜித், சூர்யா, விக்ரம், தனுஷ் இப்படின்ட்டு இப்போ pradeep ranganathan வந்திருக்காருப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க. ஸோ pradeep ranganathan ஐ பொறுத்த வரைக்கும் அவருடைய கடந்த 3 படங்கள்லையுமே ரஜினி சாருடைய அந்த பாடி லாங்குவேஜ், அந்த மாதிரி அந்த பஞ்ச் டைலாக் பேசுகிறது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காப்புல. ஸோ அவரும் தெளிவாகவே ஒரு இன்டர்வியூலாம் சொல்லிட்டாரு, நான் ஒரு வெறி கொண்ட சூப்பர் ஸ்டார் ஃபேன் அப்படின்னு. ஸோ அவரும் அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு ஆசைப்படுறதுல எந்த தவறும் இல்லைன்னு நினைக்கிறேன். கடந்த 3 படமே அவர் ஹாட்ரிக் 100 crore. So இதே மாதிரி அவர் கண்டினியூவாக போனார்னா அடுத்த ஒரு 20 வருஷத்தில் இன்றைக்கி எப்படி சிவகார்த்திகேயன் வந்து ஒரு இடத்த முக்கியமான இடத்த பிடிச்சிருக்காரோ, கண்டிப்பாக அடுத்த ஒரு 15 வருஷத்தில் பிரதீப் ரங்கநாதனும் தமிழ் சினிமாவில் ஒரு அசைக்க முடியாத நட்சத்திரமாக இருப்பார்னு சொல்லி அந்த சினிமா வட்டாரங்களும் சொல்கிறாங்க. நம்மளுமே அதை தான் கணிக்கிறோம். பார்ப்போம். அடுத்த ஒரு விக்னேஷ் சிவன் டைரக்ஷனில் எல்ஐகே வருது. ஸோ அந்த படம் இப்போ டிசம்பரில் ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. படம் பார்த்தீங்கன்னா நிறைய அனிமேஷன் சிஜி காட்சிகள்லாம் உள்ள படம். ஸோ அதனால் கொஞ்சம் போஸ்ட்போன் ஆகி இப்போ ஜனவரியில் ரிலீஸ் ஆகும்னு நம்புகிறாங்க. பார்க்கலாம், ஜனவரியா இல்லை பிப்ரவரியான்னு தெரியல. அந்த ரெண்டு படத்துக்கும், அந்த படத்துக்கும் கருப்பு, சூர்யா சாருடைய கருப்பு, இந்த ரெண்டு படத்துக்கும் இது வரைக்குமே அந்த டேட் புக்கிங் ஆகலை, எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ விரைவில் அந்த ரெண்டு படங்களும் ஜனவரி எண்டாக இருக்கலாம், இல்லைன்னா பிப்ரவரி 1st இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. பார்க்கலாம். ஸோ pradeep ranganathan அவர் நினச்ச அந்த ரஜினி சாருடைய இடத்தை பிடிக்க அவருக்கும் ஒரு வாழ்த்தை போட்டுட்டு, அடுத்து ஜனநாயகன் பராசக்தி, நான் நேற்றே சொல்லியிருந்த வீடியோவில் அந்த audio launch பிரச்சனை, டிஆர்பி பிரச்சனை பெருசாக ரெண்டு படத்துக்கும் போயிட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது இன்றைக்கி மேலும் உறுதியாக இருக்குங்க. ஏன்னா ஜனநாயகன் audio launch நடந்து கிட்டத்தட்ட 4 நாள் ஆயிடுச்சு. அதுலேருந்து ஒரு வாரம் கழிச்சு தான் ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சை ஜீ தமிழில் ஜனவரி 4 ஈவினிங் 4:30 மணிக்கு போடுறாங்க. ஆனால் பராசக்தியோட audio launch இன்னும் நடக்கவே இல்லை. ஆனாலும் அது ஆடியோ லான்ச்சை சன் டிவியில் போடுறதுக்கான டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க அந்த ப்ரோமோவை. இது கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குல்ல உங்களுக்கு? ஆமாங்க, இது வரைக்கும் எந்த தமிழ் சினிமாவில் எந்த படத்துக்குமே இது நடக்கலை. ஒரு audio launch நடந்த பிறகு ஒரு வாரம் கழிச்சு அதோட ப்ரோமோ போடுவாங்க எல்லா டிவிலையுமே. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த audio launch வந்து இன்னைக்கு டெலிகாஸ்ட் பண்ண போகிறோன்னு ஒரு டேட் போட்டு ப்ரொமோட் பண்ணுவாங்க. இப்படி தான் எல்லா படத்துக்குமே சன் டிவி பண்ணியிருக்காங்க. ஆனால் பராசக்தி audio launch நடக்க போகிறது ஜனவரி 3, ஆனால் சன் டிவியில் வரப்போகிறது ஜனவரி 4. அப்போ பார்த்துங்க, வெறும் 24 மணி நேரத்துக்குள்ளே அதை எடிட் பண்ணி கட் பண்ணி அடுத்த நாளே அந்த ஆடியோ லான்ச்சை சன் டிவியில் 3 மணிக்கு, ஈவினிங் 3 மணிக்கே டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு பின்னணியில் என்ன நடந்துச்சுன்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஜீ தமிழ் வந்து ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சை மிகப்பெரிய விலைக்கு வாங்கியிருந்தாங்க அந்த audio launch ரைட்ஸை. ஸோ அவங்க வந்து பெரிய டிஆர்பி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருந்தால் பெரிய அவங்களுக்கு விளம்பரம் ஸ்பான்சர் எல்லாமே பெரிய அமௌண்ட்டுக்கு வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த நிலையில் சன் டிவி சும்மா இருப்பாங்களா? எப்பயுமே சன் டிவி பார்த்தீங்கன்னா டிஆர்பியோட ஒரு சேனல் மேலே வருதுன்னா அது ஏன் வருது என்ன வருதுன்னு சொல்லி ஒரு அனலைஸ் பண்ணி பெருசாக அவங்க வந்து ஒரு ஒர்க் பண்ணி அந்த டிஆர்பி மீண்டும் தக்க வைக்கிறத சன் டிவி எப்பயுமே பண்ணிட்டு இருந்திருக்காங்க, vijay டிவியோடையும் சரி ஜீ தமிழோடையும். ஸோ இப்போ ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சை வந்து அவங்க ஜனவரி 4 ஈவினிங் 4:30 மணிக்கு போடுறாங்கன்னா அப்போ எல்லாருமே வந்து அதை தான் பார்ப்பாங்கல்ல. அப்போ சன் டிவி சும்மா இருக்குமா, இவ்வளோ பெரிய சேனல்? ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, 24 மணி நேரத்துக்குள்ளே இந்த ஆடியோ லான்ச்சை கட் பண்ணி எடிட் பண்ணி நம்ம பராசக்தி சன் டிவியில் போடுறோம்னு சொல்லி அதே நாளில் இவங்க 4:30 மணிக்கு போடுறாங்க, இவங்க 3 மணிக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே பராசக்தி ஆடியோ லான்ச்சை இவங்க வந்து சன் டிவியில் போடுறாங்க சன் தரப்பு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டிஆர்பி பேட்டில் அப்படிங்கிறது ரெண்டு படத்துக்கும் பெருசாக தொடங்கியிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸும் vijay ஃபேன்ஸும் இப்போ வந்து தேட்டர் புக்கிங்கு, அந்த கலெக்ஷனு, புக் my show இன்ட்ரெஸ்ட்னு எல்லாத்தையும் எடுத்து கம்பேர் பண்ணி சோசியல் மீடியா தெறிக்க விட்டுட்டு இருக்கப்ப, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சன் டிவி ஜீ தமிழும் ஆடியோ லான்ச்சை வச்சு மோதிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ, பழைய இன்டர்வியூவில் கோபிநாத்துக்கிட்ட வந்து நம்ம சன் டிவி ஓனர் கலாநிதி மாறன் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. ரிஸ்க் எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிட்ற மாதிரிங்கிற மாதிரி, ரிஸ்க் எடுத்தால் தான் சன் டிவி இன்றைக்கி நான் எடுத்த ரிஸ்க்னால தான் இன்றைக்கி சன் டிவி டாப்பில் இருக்குது. ரிஸ்க் எடுக்க பயந்துருந்தேன்னா சன் டிவிங்கிற சேனலே தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருக்காது, நானும் இவ்வளோ பெரிய ஒரு தொழிலதிபர் ஆயிருக்க மாட்டேன் அப்படின்னு. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூ. அதை வந்து இப்போ எல்லாருமே எடுத்து வச்சு பேசியிருக்காங்க.
வாழ்க்கையில் வந்து எதையுமே சேலஞ்சோட பார்க்குற ஒரு கேரக்டர்னு நீங்கள் உங்களை சொல்லியிருக்கீங்க. ஸோ நிறைய ரிஸ்க் எடுக்கிற ஒரு நேச்சர் உங்களுக்கு இருக்கும். ரிஸ்க் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் வெற்றியோ தோல்வியோ இஃப்ங்கிற ஒரு விஷயத்தோட தான் நடக்குது. ஸோ ரிஸ்க் எடுக்கல என்ன நினச்சிப்பீங்க? இதில் ஜெயிச்சே ஆகணுங்கிற உறுதிப்பாடோட நினச்சிப்பீங்களா, அல்லது வெற்றியையும் தோல்வியும் கலாநிதி மாறன் எப்படி பார்க்கிறார்?
And simple thing, high risk, high gain. If there's no high risk, there's no high gain.
So risk எடுக்கணும்.
இல்லை கிடையாது, there's no gain. அதுக்கு நான் பேசாம வந்து வேர்க்கடலையோ இதை வித்துட்டு போலாமே. Low risk, low gain, assured business.
Vijay அப்படிங்கிறவர் ஒரு பெரிய ஆக்டர், பெரிய ஃபேன் பேஸ் உள்ளவர். ஜனநாயகன் அவருடைய கடைசி படம் சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோடைய audio launch மலேசியாவில் பிரம்மாண்டமாக அவங்க நடத்தி காமிச்சு அதை வந்து ஜீ தமிழ்கிட்ட ரைட்ஸை கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும், அன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே டிவி முன்னாடி உட்காந்துருவாங்க. ஜனநாயகன் ஆடியோ லான்ச்சில் vijay பேசுகிறது, அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் அனிருத், நெல்சன் இவங்கெல்லாம் பேசுகிறது என்ன ஏதுன்னு. இப்போது அந்த நாளில் பராசக்தி சிவகார்த்திகேயன் படத்துடைய Parasakthi audio launch Sun TV telecast பண்ணது அதே டைம்லனா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ கட்ஸ் இருக்கணும். நீயா நானா பார்த்துக்கலாம் வா அப்படிங்கிற மாதிரி தான் கலாநிதி மாறன் இறங்கி அடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அன்றைக்கி தெரிஞ்சிடும். அதுலேருந்து ஒரு 4 நாளில் டிஆர்பி என்ன, எந்த எந்த ப்ரோக்ராமுக்கு அதிகம் வந்துச்சு அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சிடும். வெயிட் அண்ட் வாட்ச், அது நம்ம சேனல் தான் கொடுக்க போகிறோம் அப்டேட். ஸோ ஜனநாயகன் பராசக்தி அந்த முதல் இப்படி போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்துடைய கேரளா புக்கிங்கும் ஓப்பன் ஆகிருக்கு. நார்த் அமெரிக்காவில் போன வாரமே ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஸோ நார்த் அமெரிக்காவிலையும் இது வரைக்கும் பெருசாக பார்த்தீங்கன்னா ராஜா சாப் படம் பிரபாஸுடைய புக்கிங்கும் ஜனநாயகனுக்கும் வந்து ஈக்குவலாக தான் போயிட்டுருக்கு. ஜனநாயகனோட புக்கிங் இன்னும் ஒரு பெரிய ஒரு மூமெண்ட், பெரிய ஒரு ஹைப் ஆகலை அங்கே. ஸோ மெதுவாக தான் புக்கிங் போயிட்டுருக்கு. அதேமாதிரி கேரளா பார்த்தீங்கன்னா விஜயோடைய கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க vijay ரசிகர்கள். கேரளாவில் வந்து விஜயனா வந்து கேரளாவுக்கு தத்து பிள்ளை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அவருடைய படத்துடைய புக்கிங் கேரளாவில் ஸ்டார்ட் பண்ண பிறகு பெரிய எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஸோ கேரளாவில் மிகப்பெரிய புக்கிங் ஆக போகுது அப்படின்னு. பட் ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் அங்கேயும் இன்னும் செல்ஃப் எடுக்கலைங்கிறது தான் உண்மை. புக் my ஷோவில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு மணி நேரத்தில் வெறும் 1000 டிக்கெட்டுகள் மட்டுமே, அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 1000 டிக்கெட்டுகள் மட்டுமே விற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. ஒரு ஸ்டார் ஹீரோ, அதுவும் ஒரு அந்த டாப் 3ல் டயர் 1ல் இருக்கக்கூடிய vijay போன்ற நடிகருடைய படம், அது கடைசி படம் சொல்லி ரிலீஸ் ஆகக்கூடிய ஜனநாயகன் கேரளாவில் மிகப்பெரிய அளவில் மந்தமான நிலையில் புக்கிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த பகவந்த் கேசரி அப்படிங்கிற பாலையோட படத்துடைய ரீமேக்குங்கிறது அஃபீஷியலாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ அதோடைய டீசர், போஸ்டர், பாடல்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போதும் ஹெச் வினோத்தும் கிட்டத்தட்ட அதை உறுதிப்படுத்திட்டாரு ஆடியோ லான்ச்சில். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கேரளா மக்கள் அந்த படத்து மேலே பெரிய ஆர்வம் காட்டலைன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே பராசக்திக்கும் அப்புறம் இந்த ராஜா சாப் பிரபாஸுடைய படத்துக்கும் எதிர்பார்ப்பு பெருசாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஜனநாயகன் இதுக்கு பிறகு எப்படி அது புக்கிங்லாம் வந்து பெருசாக போகுதா என்னங்கிறதெல்லாம் வரப்போகிற நாட்களில் தெரியும். இதை தாண்டி அந்த பகவந்த் கேசரியில் இல்லாத சில கமர்ஷியலை இதில் ஆட் பண்ணி, ஸ்டோரிஸில் இதை ஆட் பண்ணி ஜனநாயகன் கிளிக் ஆனிச்சுன்னா படம் கிளிக் ஆகும். இல்லைன்னா ரொம்ப ரிஸ்க்கு, ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கை தான் vijay எடுத்திருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா பராசக்தி மாதிரி ஒரு கண்டென்ட் படத்தோடு இறக்கும்போது அப்போ அது ரீமேக் படம் தெரிஞ்சிச்சுன்னா ஆடியன்ஸை அது ஏன்ப்பா இப்போ ஹோட்டலில் வந்து பார்த்துக்கலாம் இதுக்கு போகலான்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது பெரிய சிக்கலாகும். அதையும் வந்து vijay இப்போ வந்து கண்கூடா vijay தரப்பு இந்த கேரளா புக்கிங்லேயே பார்த்துருப்பாங்க. இதுக்கு பிறகு கர்நாடகாவிலலாம் என்ன மாதிரியான பண்ண போகுது ரிப்போர்ட்டுன்னு தெரியலை. ஸோ அதுவும் நம்ம சேனலில் அப்டேட் கொடுப்போம், காத்துருங்க. ஸோ இந்த நியூ இயர் அன்னைக்கு சினிமா வட்டாரங்களில் சுற்றிட்டு இருக்க செய்திகள் இவைகள் தாங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போயிருந்துச்சு, உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாளைக்கு என்ன ட்ரெண்டிங்கில் இருக்குங்கிற அந்த சினிமா நியூஸ் எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறதுக்கு நம்ம சேனல் தயாராக இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.